வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வெளியான ஒரு சூப்பரான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது தமிழகம் முழுவதும் நாளை முதல் ரேஷன் கடைகளில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு விநியோகிக்கப்படும் என்று சொல்லிக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் பொங்கல் பரிசாக 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்பு போன்றவை ரேஷன் கடைகள் மூலமாக வழங்கப்பட உள்ளது. அதன் பிறகு இலவச வேஷ்டி சேலைகளும் வழங்கப்பட இருக்கிறது. அரிசி அட்டைதாரர்களான 2.20 கோடி பேருக்கு பொங்கல் பரிசு வழங்கப்படும் நிலையில் இலங்கை தமிழர் முகாமில் வசிப்பவர்களுக்கும் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்று ஏற்கனவே தமிழக அரசு அறிவித்து ஒரு அரசாணையை வெளியிட்டிருந்தாங்க. அதற்கு கடந்த 3ஆம் தேதி முதல் பொங்கல் பரிசு தொகுப்பு பெறுவதற்கான டோக்கன் வீடு வீடாக சென்று வழங்கப்படும் நிலையில் அதனை பெற தவறியவர்கள் ரேஷன் கடை மூலமாக பெற்றுக்கொள்ளலாம் என்றும் அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில் ஜனவரி 9ஆம் தேதி முதல் ரேஷன் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யப்படும் என்ற நிலையில் இந்த தொகுப்பை பெறுவதற்கு ரேஷன் அட்டைதாரர்கள் கட்டாயம் நேரில் வர வேண்டும் என்று அறிவித்துள்ளது. அதன்படி நாளை, அதாவது 9/1/2025 முதல் ரேஷன் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட இருக்கிறது. பொங்கல் பரிசு பெற டோக்கன்களில் குறிப்பிட்ட தேதியில் சென்று கடைகளில் பெற்றுக்கொள்ளலாம். நேரம் செலவழிக்காமல் டோக்கனில் குறிப்பிட்ட டைமுக்கு சென்றால் உங்களுடைய நேரம் சேமிக்கப்படும். இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோவில் பார்த்தா ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன், ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வெளியான ரொம்பவும் முக்கியமான சூப்பரான இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க.